Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டு கொழுப்பு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இது வதங்கினதும் கொஞ்சம் கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன், கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஆட்டு கொழுப்பு எல்லாத்தையும் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதை நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு 10 to 15 minutes இருந்தாலே போதும். நல்லா வந்து நமக்கு ரெடி ஆகிடும். gravy வேணுனாலும் நம்ம இன்னும் தண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இது மாதிரி ஃப்ரை அது மாதிரி இருந்தாலும் இதுலேயே நம்ம அப்படியே எண்ணெய் தண்ணி விடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷமே போதும் இது வதங்கிறதுக்கு. அவ்வளோதான். பாருங்கள் எப்படி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக டேஸ்டான ஆட்டு கொழுப்பு ஃப்ரை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.